சாமி நிறைய பேர் இரு இருந்துடுறாங்க. அவங்கள வந்துட்டு பார்த்தீங்கன்னா நம்ம தர்மபுரியில் மை தர்மபுரின்னு சொல்லி ஒரு ட்ரெஸ் இருக்குது சாமி. அவங்களுடைய வீடியோ நான் தொடர்ந்து ஒரு ஒரு மாதம் ஒன்றரை மாதம் பார்த்துட்டு வந்துட்டே இருந்தேன். சரி, இவங்க நிறைய வந்துட்டு ஹாஸ்பிட்டலில் முன்னாடி ஆதரவற்றவங்களுக்கு உள்ள பேஷண்ட்டுங்களுக்கு அன்னதானம் கொடுத்துட்டே இருக்காங்க. மதியம் ஒரு மணி பன்னெண்டு மணிக்கு கொடுக்குறாங்க, திரும்ப சாயந்தரம் வந்துட்டு ஆறு மணிக்கு கொடுக்குறாங்க சாமி. இதெல்லாம் பார்க்க பார்க்க நம்மளுக்கு இதெல்லாமே செய்யணும்னு ஆசை. ஏன்னா எனக்கும் வந்துட்டு மற்றவங்கள பார்த்து தான் எனக்கும் செய்யணும்னு ஆசை, அதை பார்த்து தான் எனக்கும் செய்யணும்னு ஆசை வந்தது. இதெல்லாமே நம்ம செய்யணும், ஆனால் எனக்கு ஆள் சப்போர்ட் இல்லை. அப்புறம் சரி இதெல்லாம் எப்படி அவங்க செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள அவங்ககிட்ட நான் பேசணும். இதெல்லாம் பேசிட்டு இதே மாதிரி நம்ம கிருஷ்ணகிரியில் நான் செய்யணும், நம்ம ஓம் ஸ்ரீ சத்குரு பழனிசாமிகள் சேவை அறக்கட்டளை சார்பாக நான் இதை வந்துட்டு கிருஷ்ணகிரியில் நான் செய்யணும், இல்லை பர்கூரில் செய்யணும், இல்லை வட்னப்பள்ளியில் செய்யணும், இல்லை இந்த பக்கம் நார்லப்பள்ளி கூட்டுரோடில் செய்யணும், இந்த மாதிரி எனக்கு ரொம்ப ஆசை. சரி இவங்க கிட்ட பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஒன்றரை மாசமா ஒன்றரை மாசமா பார்த்துட்டே இருக்கேன் வீடியோஸை. என்னால் அவங்ககிட்ட பேச முடியல. சரி ஒரு நாள் இன்னைக்கு நான் பேசி ஆகணும்னு சொல்லிட்டு ஃபோன் நம்பர் எடுத்து பேசினேன் சாமி. பேசின ஒரே வார்த்தை தான், சாமி நான் இந்த கிருஷ்ணகிரிலேருந்து பேசுகிறேன், நான் இந்த மாதிரி சர்க்குரு ஆலயம் கட்டியிருக்கிறேன் அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னேன் சாமி. உடனே அவர், உன் பேர் Madhesh ஆ, நீங்கள் டிரைவரா, எஸ்சிடிசியில் இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டேன். எனக்கு அப்படியே ஷாக் ஆயிடுச்சு. என்ன என்ன சாமி இப்படி கரெக்டாக சொல்றீங்களேம்மா? சாமி உன்னை பற்றி நாங்கள் ரெண்டு நாளைக்கு முன்னே பேசணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்புறம் எனக்கு அப்படியே ரொம்ப இன்னும் ஷாக் ஆயிடுச்சு. எப்படி சாமி பேசுனுங்க அப்படின்னா, நாங்கள் அத்தை நாங்கள் எங்களுடைய அமைப்பினர் எல்லாருமே நூற்றி ஆறு ஐம்பது ஆதரவற்ற பிணங்கள் உடல் புனித உடலை வந்துட்டு நாங்கள் அடக்கம் பண்ணோம் சாமி. அந்த அடக்கம் பண்ணிட்டு அந்த நூற்றம்பதாவது நான் அடக்கம் பண்ணிட்டு நாங்கள் எல்லாருமே இந்த ராமேஸ்வரத்தில் போயிட்டு அதை திதி கொடுப்பேன்னு சொல்லுவாங்க, இது எல்லாமே கொடுக்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் ஒரு எங்கள் குழுவே போயிருந்தோம். போயிட்டு அங்கே வரும்போது பஸ் ஸ்டாண்டுக்கு வரும்போது திருப்பூர் பஸ் வந்துச்சு. திருப்பூர் பஸ்ஸை பார்த்துட்டு இந்த மாதிரி நம்ம தருமபுரியிலேருந்து ஒரு பஸ்ஸு இந்த ராமேஸ்வரத்துக்கு இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்டேன். அப்புறம் அவர் சொன்னார், நம்ம குமரன் சாமி நம்மளுக்கு ஏற்கனவே அவர் தெரிஞ்சவர், அவர் சொல்லியிருக்கிறாரு, கிருஷ்ணகிரிலேருந்து தருமபுரிலேருந்து இல்லை பெங்களூர்லேருந்தே ராமேஸ்வரத்துக்கு ஒரு பெங்களூர்லேருந்து வண்டி வருது எஸ்இடிசி. அந்த எஸ்இடிசியுடைய டிரைவரு கண்டக்டரு நம்ம சர்க்குரு ஆலயம் கட்டியிருக்கிறாரு கிருஷ்ணகிரியில் அப்படின்னு என்னை பற்றி அந்த இடத்துல பேசியிருக்காங்க சாமி. அதை நான் அதை பேசி நான் ரெண்டு நாள் கழிச்சு நான் பேசி இதை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஐயாவுடைய மிராக்கள் தான். எனக்கு நிறைய பேர் வக்கீல் அவங்க அவங்க பார்த்தீங்கன்னா அவர் பேர் பிரகாஷ் சாமி அப்படின்ட்டு, அவர் வந்துட்டு வக்கீல், அட்வொகேட்டு அட்வொகேட்டு அப்புறம் தொண்டு நிறுவனத்தில் பெரிய ஒருங்கிணைப்பாளர் இருக்கிறார். அவர் அவர் வந்துட்டு அன்னைக்கு வந்துட்டு நான் அவர்கிட்ட அவர்கிட்ட தொடர்பு இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபோன் பேசினேன் அவங்ககிட்ட. சரி பேசிட்டு அவங்களுடைய சேவைகள் எல்லாம் நான் பார்க்க பார்க்க அவங்ககிட்ட பேசும்போது நான் உங்க உங்கள் கூட கொஞ்ச நாள் பயணிக்கிறேன் பயணிக்கிறேன்னு சொல்லி கேட்டேன். வாங்க சுவாமி வாங்க வாங்க எப்போனாலும் வாங்க, நீங்கள் வர்றதுன்னா பன்னெண்டு மணிக்கு வாங்க, ஜிஹெச் கிட்ட நாங்கள் அன்னதானம் கொடுப்போம், அதில் வந்து கலந்துக்கங்க அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அப்புறம் ஒரு பத்து நாளாக ஒரு ஒரு மாதமாக ட்ரை பண்ண போக முடியல. அப்புறம் ஒரு நாள் இவங்களை மீட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு போன போன சாமி ஐயா கிட்ட வேண்டிட்டு தான் போனேன். நம்ம ஆலயத்தில் உட்காந்து ஐயா கிட்ட நான் அந்த மாதிரி இவங்களை போய் மீட் பண்ண போகிறேன். போயிட்டு வரும்போது நான் மனநிறைவோடு வரணும், சந்தோஷமாக வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போகிறேன். அப்புறம் போயிட்டு நான் ஏற்கனவே அவங்ககிட்ட பேசியிருந்தேன், இந்த உடல் வந்துட்டு ஆதரவற்ற உடலை வந்துட்டு அவங்க அடக்கம் பண்ணுறதும் இது எனக்கு அதெல்லாம் பார்த்ததுமே எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. இந்த மாதிரி நான் செய்யணும், நம்ம கிருஷ்ணகிரியில் நிறைய பேர் இருக்காங்க ஆதரவற்ற இல்லாத இருக்கிறாங்க, அவங்க உடலை நான் எடுத்து என்னுடைய என்னுடைய செலவில் நான் வந்துட்டு அடக்கம் பண்ணணும், இது செய்யணும் அப்படின்றத நான் அதை பார்த்து நான் உணர்ந்தேன். இதை வந்து நம்ம செஞ்சே ஆகணும், இதை நம்ம இதில் செய்யணும் அப்படின்ட்டு எனக்கு எப்படி செய்யறதுன்னு எனக்கு வழிமுறை தெரியாது. அப்புறம் அவங்ககிட்ட நான் கேட்டேன், மைய தருமபுரி கேட்டேன், நீங்கள் வாங்க சாமி வாங்க வந்து செய்யுங்க அப்படின்ற ஒரு சொல்லியிருந்தாங்க. நான் ஒரு மாதம் கழித்து அவங்கள போய் தொடர்பு கொண்டேன். ஐயா கிட்ட இங்கே வேண்டிட்டு தான் போனேன். போய் வரும்போது மனநிறைவோடு வரணும் அப்படின்னு சொல்லி போய் போனேன். போயிட்டே இருக்கும்போது வண்டியில் நம்ம நம்ம ஃப்ரெண்ட்ஸை தான் கூப்பிட்டு போனேன். அவர்கிட்ட நான் சொன்னேன், இந்த மாதிரி நான் போயிட்டு இருக்கிறேன், நான் அந்த மாதிரி உடலை வந்துட்டு நான் இதில் கலந்துக்கிறேன், ஏதாவது இந்த மாதிரி இருந்தாக்கா என்னை கூப்பிடுங்க, நானும் வந்து நான் செய்யணும், எனக்கு ரொம்ப ஆசை இந்த மாதிரி செய்யணும்னு சொல்லி நான் இது பண்ணேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா அவர்கிட்ட இந்த நம்ம போகிறோம், இன்னைக்கு நம்ம நேரம் பாருங்க ஐயாவுடைய அருளால் அது இருந்தாலும் அந்த மாதிரி இருந்தாலும் இருக்கும் அப்படின்னு நான் சொல்லிட்டே போ சொல்லினே போகிறேன். அதே மாதிரி அவங்ககிட்ட போய் ஒரு அஞ்சு நிமிஷம் தான் உட்காந்து பேசினேன். அந்த ஆஃபீஸில் உட்காந்து பேசினதுமே, வாங்க நீங்கள் சொன்னீங்க இல்லையா, இந்த மாதிரி வந்துட்டு உடலை ஒன்று இது இதில் மாச்சரில் இருக்குது, இந்திக்கார் ஒருத்தர் இறந்துட்டாரு, அவருக்கு வந்து யாரும் இல்லை, நாம தான் செய்யணும் வாங்கன்னு சொல்லிட்டு என்னை கூப்பிட்டு போகிறாங்க. என் கூட நான் நான் போகிறேன், என்ன சரி இதை போனோம், என்னவே வந்துட்டு அவருக்கு பூ வைக்க சொன்னாங்க. அப்புறம் அங்கேருந்து எடுத்துகிட்டு போய் இதுக்கு எரிமேடைக்கு எடுத்துகிட்டு போனோம். அந்த இடத்துல என்னவே மாலை போட சொன்னாங்க. பூ மஞ்சள் குங்குமம்லாம் போட்டு ஊதுபத்தி காட்டி தேங்காய் உடைச்சி பால் விட்டு அப்புறம் தூக்கிட்டு போயிட்டு உள்ளே அந்த எரிமேடையில் வச்சு நம்ம நம்ம ஊரில் சாங்கி சடம் இந்த மாதிரி கொல்லி வைக்குவான்னு சொல்லுவாங்க. அந்த இடத்துல என்ன தான் கற்பூரமே கொளுத்தி என்ன தான் செய்ய சொன்னாங்க சாமி. அது வந்துட்டு அதை செஞ்சு நான் ஐயாவுடைய யூனிஃபார்மில் தான் போயிட்டு இருந்தேன். நான் எந்த எல்லா காரியத்துக்கும் போவேன், இந்த இறப்பு டெத்துக்கெல்லாம் போவேன் சாமி. போகும்போது நான் அணு யூனிஃபார்மில் தான் போவேன். மற்ற நாளில் நான் ஐயாவுடைய ஆடையில தான் இருப்பேன். ஆனால் அன்னைக்கு வந்துட்டு நான் எதுவுமே நினைக்கல. அவங்க என்னை கூட்டாங்க, நான் அதே யூனிஃபார்மில் ஐயாவுடைய யூனிஃபார்ம்லேயே போனேன். ஐயா இதுலேயே நான் போய் செஞ்சுட்டு வந்தேன். அப்புறம் நான் அப்புறம் தான் நான் பார்த்தேன் ஐயாவுடைய யூனிஃபார்ம்லேயே போய் செஞ்சிருக்கிறேன்னு. பார்த்தீங்கன்னா ஐயா எனக்கு கொடுத்த அதை உத்தரவு அப்படின்னு நினைக்கலாம். நான் எதுவுமே நினைக்காம போய் மனநிறைவோடு வந்தேன். எனக்கு இது மிகப்பெரிய மிராக்கள், ஐயா கொடுத்த மி மிகப்பெரிய மிராக்கள். நான் நான் அன்னைக்கு போன என்னுடைய அதிர்ஷ்டம் அந்த மாதிரி. அது எனக்கு மிக சிறப்பாக இருந்தது. அது நான் முதல்ல செஞ்ச புனித உடலை அடக்கம் பண்ணது முதல் செஞ்ச உடல்.
மை தர்மபுரி அமரர் சேவை. ஆதரவற்றும் ஏழ்மையில் இறந்தோர்களின் புனித உடல்களை நல்லடக்கம் செய்யும் சேவை. இன்று ஆகஸ்ட் பத்தொன்பது உலக மனிதநேயர் தினத்தை முன்னிட்டு ஏழ்மையில் இறந்த வட இந்தியரை நல்லடக்கம் செய்தனர். மை தர்மபுரி அமைப்பின் சார்பாக சதீஷ்குமார் ராஜா, தமிழ்ச்செல்வன், அருணாச்சலம், செந்தில் மற்றும் ஐயா திரு Madhesh ஆகியோர் இறுதி அஞ்சலி செலுத்தி நல்லடக்கம் செய்தனர். மனித மரணிப்பவர்களிடமும் மனிதநேயம் பகிர்வோம். நன்றி.
அடுத்தது வந்துட்டு நான் செய்யணும் சாமி, கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் இதை வந்துட்டு நான் ஆதரவற்ற இல்லாத எங்கே இருந்தாலுமே நான் இதை நான் செய்வேன் சாமி. செய்யறதுக்கு எனக்கு மனசு இருக்கு, தைரியம் இருக்கு, எல்லாமே இருக்கு. எனக்கு ஆள் சப்போர்ட் இல்லை சாமி. எனக்கு ஆள் சப்போர்ட் மட்டும் இருந்தா நான் இன்னும் மிகப்பெரிய இதெல்லாமே நான் செய்வேன் சாமி. சேவை செய்யணும் சாமி. அது மட்டும் இல்லை, நம்ம ஆலயத்தை பக்கத்தில் ஸ்கூல் கட்டணும் சாமி. ஸ்கூல் கட்டி இல்லாதவங்க வந்து அவங்கள படிக்க வைக்கணும் சாமி. அதுதான் என்னுடைய ஆசை. எனக்கு பண சப்போர்ட்டு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, ஆள் சப்போர்ட்டு கம்மியாக இருக்குது சாமி. இதெல்லாமே எனக்கு கிடைச்சாக்க நான் கண்டிப்பாக இன்னும் நிறைய பேருக்கு இல்லாதவங்களுக்கு என்னுடைய ஐயா ஐயா வழியில் எல்லாமே எல்லாமே நான் செய்வேன். எனக்கு அதே மாதிரி இது நடக்கும். ஐயா வந்துட்டு நம்மளை நடத்தி வைக்குவார். இந்த ஆலயம் கட்டுறதுக்கு எவ்வளோ கஷ்டப்பட்டேன். அதுக்கு பார்த்தீங்கன்னா என்னுடைய என்னுடைய செலவுலேயே நான் நிறைய கட்டியிருக்கிறேன். பக்தர்களும் கொடுத்துருக்காங்க. அது மூலியமா நான் எவ்வளோ கஷ்டப்பட்டேன். தூக்கம் இல்லாமல், சாப்பாடு இல்லாமல் இதே இடத்துல வந்துட்டேன்னா இந்த ஆலயத்துக்கிட்டே உட்காந்து எவ்வளோ வேலை இருக்கும், அந்த வேலையை பார்க்கவே போக மாட்டேன். இங்கே வந்து உட்காந்தா ஐயாவே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே தான் உட்காந்துருப்பேன். இது தீபாவளி சீட்டெல்லாம் நடந்தது. அதெல்லாம் பணம் இல்லாமல் நிறைய அந்த அந்த பணத்தெல்லாம் எடுத்து கோயிலுக்கே போட்டு கோயிலை கட்டினேன். அந்த இதெல்லாமே என்னை காப்பா ஐயா வந்துட்டு அந்த குடு பொருள் கொடுக்குற இடத்துல அந்த டைமில் என்கிட்ட பணமே இல்லை. ஐயா கிட்டலாம் வந்து நான் அழுந்துருக்கிறேன். அழுந்து அந்த மறாத நிமிஷமே எனக்கு அந்த பணத்தை கொடுத்து அந்த மாதம் எல்லா சீட்டில் உறுப்பினர்களை எல்லாமே நம்ம ஆலயத்திலே கூப்பிட்டு எல்லாருக்கும் அன்னதானம் கொடுத்து எல்லாருக்கும் சிறப்பாக அவங்களுடைய பொருளெல்லாம் கொடுத்து அனுப்பிடுறாரு. இதை மிகப்பெரிய மிராக்கிள் சொல்லலாம். நான் வந்துட்டு இந்த ஊரை விட்டே ஓடிடுவேனா அப்படின்லாம் நினச்சேன். ஆனால் ஐயா வந்துட்டு என்னை விடலை. எனக்கு நிறைய பேர் சொன்னாங்க, தம்பி உன் கூட ஒரு அண்ணா சொன்னார், தம்பி உன் கூட இருக்கிறாரு, நீ செய்யல, இது உன் கூட இருந்து இது எல்லாமே செய்ய வைக்கிறாரு அப்படின்னுலாம் சொன்னேன். ஆனால் நான் அதை நம்பலை. ஆனால் இன்னைக்கு நான் உணர்ந்திருக்கிறேன், ஐயா வந்துட்டு என் கூட தான் இருக்கிறாருன்னு நான் சொல்லக்கூடாது. ஆனால் இருக்கிறாரு. அவர் இல்லாம எல்லாம் இவ்வளோ பெருசாக ஆக முடியாது, இவ்வளோ நான் சேவையும் செய்ய முடியாது. இந்த மாதிரி இந்த இடத்துல நான் நிற்கிறேன்னாக்கா அவர் அருள் தான், அவர் இருக்கிறாரு. மக்கள் எல்லாருமே இங்கே வரணும். இந்த அவருடைய அவருடைய அருளை வந்துட்டு எல்லாரும் பெறணும். ஏன்னா அனைத்து பேருக்குமே அவர் இங்கே வாங்க, அவரை வந்துட்டு வணங்குங்க, உங்களுடைய வேண்டுதலை வந்துட்டு ஐயா கிட்ட வைங்க, கண்டிப்பாக செஞ்சு தருவார். எனக்கு எனக்கு நம்பிக்கை இருக்கு, எனக்கு செஞ்சிருக்கிறாரு. அதனால தான் இவ்வளோ பெருசு நான் கட்டியிருக்கிறேன். இதனால நீங்க வந்து ஐயா கிட்ட வணங்குங்க, உங்களுக்கு என்ன தேவையோ அதை செய்வார். வந்து இந்த ஆலயத்துக்கு வந்தா போன சைலண்ட்ல போட்டுருங்க, வந்து உக்காருங்க.
இந்த ஐயா, இங்கே பூஜை செய்கிறவங்க காலில் யாரும் உழாதீங்க சாமி. எல்லாமே ஐயா தான், அவர் தான் கடவுள். நாம் கடவுள் இல்லை, நாம் ஒரு சேவையாளர் தான், அவருக்கு நம்ம பணி செய்யணும். அந்த மாதிரி யாரு காலிலும் வந்து இங்கே உழாதுங்க சாமி. வந்தாக ஐயா காலில் உழுங்க, ஐயா கிட்ட வேண்டுங்க, மனசார உக்காந்து உங்களுடைய வேண்டுதலை ஐயா கிட்ட ஒப்படைங்க சாமி. உங்களுக்கு எல்லாமே நல்லது செய்வார் சாமி. நிறைய பேருக்கு நல்லது செஞ்சிருக்கிறாரு. எல்லாரும் வாங்க, எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சொல்லி தான் இந்த ஆன்மீகத்தில் வந்தால் எல்லாருமே நல்லா இருக்குவாங்க தான் இந்த ஆன்மீகமே ஆன்மீகம் வந்துட்டு உருவாக்கிறது. அதனால எல்லாரும் வாங்க, ஆன்மீகத்தில் வாங்க, ஐயா வந்து வேணுங்க. சித்தர்கள் வழிபாடு வேற, தெய்வ வழிபாடு வேற சாமி. சித்தர்கள் வழிபாடுன்றது மிகப்பெரிய இதை. நான் எனக்கு சித்தர்கள் என்னன்னே தெரியாது சாமி. ஐயா தான் எனக்கு முதல், ஐயாவை நான் வணங்கினேன், ஐயாவை நான் இது பண்ணேன், ஐயாவே எனக்கு இனி க இனி நான் இருக்கிற வரையும் எனக்கு ஐயா தான் சாமி. சித்தர்கள் சித்தர் வழியில தான் போவேன், தெய்வ வழி எனக்கு தெரியாது. நிறைய பேர் வந்து சொன்னாங்க, இந்த இடத்துல வந்துட்டு விநாயகர் வைக்கணும், முருகர் வைக்கணும், பெருமாள் வைக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் சொன்னாங்க. எனக்கு எந்த இதுவுமே இல்லை, எல்லாமே எனக்கு ஐயா தான். ஐயா கிட்ட நிறைய வைப்ரேஷன் இருக்குது. எத்தனை பேர் கனகம்பட்டியில் போய் பாருங்க, எவ்வளோ கூட்டம் வராங்க, எத்தனை பேர் போகிறாங்க, எவ்வளோ காலையில் ஆரம்பித்தா சாயம் நைட்டு பன்னெண்டு மணி அன்னதானம் கொடுக்குறாங்க சாமி. இவ்வளோ அவ்வளோ மிகப்பெரிய அவர் வைப்ரேஷன் இல்லாமலாம் இவ்வளோ பெருசாக ஆகவே ஆகாது. அந்த இடத்துல அவ்வளோ செய்ய முடியாது. அதே அருளை தான் நம்மளை கொடுத்துருக்கிறாரு. இந்த இடத்துல அவர் வந்திருக்கிறாரு. அவர் இந்த இடத்துல இருக்கிறதுனால தான் இவ்வளோ பெருசாக என்னால் கட்ட முடிஞ்சுது. நான் ஒரே இல்லைன்னா என்னால் செய்ய முடியாது. இவ்வளோ பக்தர்கள் வராங்கன்னாக்கா அவருடைய அருள் தான். நிறைய பேர் இந்த இடத்துல அதெல்லாம் ஒரு இதான்ற மாதிரியெல்லாம் நிறைய பேர் பேசியிருக்கிறார் ஐயா பத்தி.
ஆ ஸ்டார்ட்.
இந்த ஞான பிரதிஷ்டை பெருவிழாவிற்கு பண உதவி செய்த, பொருள் உதவி செய்த பக்தர்களுக்கும் ஊர் பொதுமக்களுக்கும் ஐயா அருள் அருளாசி பெற்று சீரும் சிறப்புமாக இருக்க வேண்டும் சொல்லி மனமார்ந்த நன்றிகள்.
சத்குருவே சரணம், குருவே சரணம். இந்த கோயில் டெவலப் பண்ணுறதுக்காக பக்தர்கள்கிட்ட ஒரு வேண்டுகோள், பொருள் பொருளாகவோ பணமாகவோ உதவி செஞ்சால் எனக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். அதே மாதிரி மக்களுக்கு அன்னதானம் செய்கிறதுக்கும் வளர்ச்சி பண்ணுறதுக்கும் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பணம் கொஞ்சம் பண உதவியோ பொருள் உதவியோ எல்லாரும் பக்தர்கள்கிட்ட அனைவருக்கிட்டும் நான் கேட்டுக்கிறேன். சத்குருவே சரணம், குருவே சரணம்.